கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். நாம் துன்பத்தின் நடுவிலே சோர்ந்து போய் உலர்ந்து போய் இருக்கும் பொழுது தேவன் தம்முடைய வார்த்தையினாலே உயிர்ப்பிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஏனென்றால் அவர் நமக்காக நம்முடைய பாவத்தை, சாபத்தை, நோய்களை, துன்பங்களை எல்லாம் அந்த சிலுவை மரணத்திலே அவர் ஜெயித்து எழுந்து விட்டார். அதற்காகத்தான் நாம் அவரை ஜெயபலமானவர், ஜீவாதிபதி என்று சொல்லுகிறோம். மரித்த இயேசு இன்றும் நமக்காக உயிரோடு கூட இருக்கிறார். அவர் உயிர் தெழுந்ததினாலே நம்மையும் உயிர்ப்பிக்க அவர் போதுமானவர். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாக இருந்த நம்மை அவர் உயிர்ப்பித்தார். நமது மாம்சமும் மனதும் விரும்பியவைகளை செய்து சுவாபத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவனுடனே உயிர்ப்பித்தார் என்று எபேசியர் இரண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அந்த உயிர்த்தெழுந்த தேவன் இன்றும் நம்மை ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையினால் உயிர்ப்பித்து கொண்டே இருக்கிறார். இந்த உயிர்த்தெழுந்த இயேசு தான் இந்த உலகத்திலே வாழும்போது சீஷர்களோடு கூட இருக்கும் பொழுது கல்வாரியிலே என்ன நடக்கப் போகிறது என்பதை கலிலேயாவிலே சொல்லிவிட்டார். ஆனால் இந்த சீஷர்கள் அவர் மரித்த உடனே அவர் உயிர்த்தெழுந்த பின்பு கலிலேயாவுக்கு போவேன் என்று சொன்னதை மறந்து கல்லறையிலே போய் தேடினார்கள். அவர்கள் அந்த இயேசுவினுடைய வார்த்தையை நினைவு கூர்ந்தார்களானால் அவர்கள் அங்கு கலிலேயாவிலே தேடி இருப்பார்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே இப்படிப்பட்ட சோதனையின் நேரம், துன்பத்தின் நேரம், நம்முடைய வாழ்வின் கடைசி நேரங்களில்தான் கர்த்தர் சொன்ன வார்த்தையை நினைவு கூறுகிறோம். ஆனால் நமக்கு அதற்கு முன்பதாகவே தேவன் வார்த்தையை தருகிறார். அதை நாம் தேடி நாம் பிடித்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் நம்முடைய இஷ்டப்படி வாழ்கிறவர்களாய் இருப்போமானால் உயிரோடு இருந்தும் நாம் செத்தவர்களாகவே எண்ணப்படுகிறோம் வேதத்தின்படி. ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் பிடித்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எங்கள் லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் பார்ப்போமானால், இளைய மகன் தகப்பனை விட்டு தூரம் போகிறான். அவன் தூரம் போனது மரித்ததாக எண்ணப்படுகிறது. அவன் பாவம் செய்தது மரித்ததாக எண்ணப்படுகிறது. இப்பொழுது உணர்ந்து தகப்பனண்டை திரும்பி வருகிறான். இப்பொழுது தகப்பன் சொல்லுகிறார், என் குமாரனாகிய இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான், காணாமற் போனான், திரும்பவும் காணப்பட்டான் என்று சந்தோஷப்படுகிறார். ஆகவே நாம் பாவம் செய்தாலும் கர்த்தருடைய பார்வையிலே நம்முடைய ஆத்துமா செத்ததாகவே காணப்படுகிறது. இங்கு சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் பூமியின் பாதாளங்களிலிருந்து என்னை ஏற பண்ணுவீர் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்கு வேண்டும். எப்படிப்பட்ட இக்கட்டுகள், ஆபத்துகள், துன்பங்கள் நம்மை சூழ்ந்தாலும் அதன் நடுவிலேயும் கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி நம்மை உயிர்ப்பிக்க போதுமானவர் என்று நாம் நம்ப வேண்டும். நான் மிகவும் உபத்திரவப்படுகிறேன், கர்த்தாவே உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சங்கீதக்காரன் கேட்கிறார். ஆகவே நாம் எத்தனை துன்பங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு சாதகமாக இல்லாமல் பாதகமாக இருந்தாலும் அந்த பிரதிகூலத்தின் நடுவிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை நினைக்க வேண்டும். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைக்க வேண்டும். ஏனென்றால் இவை எல்லாவற்றையும் தேவன் நமக்காக ஜெயித்தெழுந்து விட்டார். அவர் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தையை நினைவு கூறுவோம். அப்படி என்றால் நாம் நம்முடைய சூழ்நிலைகளிலே, நம்முடைய துன்பத்தின் துவக்கத்திலே நாம் கர்த்தரை பிடித்து கொள்வோமானால் கர்த்தர் நமக்கு அந்த காரியங்களிலே ஜெயத்தை தருவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுதும் துன்பத்தின் நடுவிலே கடந்து கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீ உயிர்ப்பிப்பீராக. ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே கர்த்தர் பலன் தரும்படியாய் உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளாய் கடந்து போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.